தமிழக பால்வளத்துறை அமைச்சரான மனோ தங்கராஜ் வந்து ஒரு வாட்டி வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருப்பாரு. ஏங்க பச்சை பாலை நிப்பாட்டுறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு கொழுப்பு கூடிடக்கூடாது இல்லையா அப்படிங்கிற மாதிரி ஒரு நக்கலான பதில் சொல்லியிருப்பாங்க. ஸோ இன்னைக்கு விலை மாற்றங்கள் ஆனது அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ இதுல ஒரு ட்விஸ்ட் வந்து ஆவின்ல வச்சிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத இந்த காணொலியில பார்த்துடலாம். வணக்கம், நான் logeswari. நாடு முழுக்க வந்து ஜிஎஸ்டி ரீஃபார்ம் வந்து அறிவிச்சிருந்தாங்க. அதோடைய அமலாக்கம் இன்று செப்டம்பர் 22 முதல் வந்து அமல்படுத்தப்படுது. ஸோ எல்லா பொருட்களுக்கும் விலை மாற்றங்கள் அப்படிங்கிறது குறிப்பா மிடில் கிளாஸ்க்கு நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு ஆவின்ல இருந்து ஒரு அறிவிப்பானது வந்திருக்கு. என்ன அப்படின்னா விலை மாற்றங்கள் ஒரு பட்டியல் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அந்த பட்டியலை நான் உங்க முன்பா வைக்கிறேன். ஸோ இதுல என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, ஸோ ஆவின் கூட்டமைப்பு மூலமா வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த அறிக்கையில என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தற்போது இருக்கக்கூடிய எம்ஆர்பி விலையை தொடர்ந்து பின்பற்றுவது அப்படிங்கறத தான் இந்த ஃபெடரேஷன் வந்து முடிவு செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பா தீபாவளி எல்லாம் பக்கத்துல வர்றதுனால சேல்ஸை இன்க்ரீஸ் பண்ணணும், ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் டீலர்ஸை வந்து உற்சாகப்படுத்தணும் அப்படின்றதுக்காக effect from September to November மட்டும்தான் இந்த விலை மாற்றங்கள் அப்படிங்கிறது அமல்ல இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னதான் ஜிஎஸ்டி ரீஃபார்ம் கொண்டு வந்தாலும் கீயோட மார்க்கெட் ரேட் வந்து என்னவா இருக்கு, ஸோ இதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு நாங்க வந்து பிரைஸை வந்து பெருசா குறைக்காம இப்போ effect from September to November இந்த 3 மாசங்களுக்கு மட்டும்தான் இந்த பிரைஸ் அப்படிங்கிறத தான் அவங்க வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதுல அவங்க சொல்லியிருக்கக்கூடிய பரிசு பட்டியல் என்னவா இருக்கு அப்படின்னா, லிட்டருக்கு என்னென்னலாம் இருக்கு, நெய், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பன்னீர், இதுக்கெல்லாம் என்ன மாதிரியான விலைகள் இருக்கு அப்படிங்கறத ரெண்டு விஷயத்தை பிரிச்சு கொடுத்துருக்காங்க. ரெண்டுத்துக்குமே மார்க்கெட் வேல்யூ நல்லா இருக்கு ஆவினை பொறுத்த வரைக்கும். பட் இருந்தாலும் ஜிஎஸ்டில மாற்றங்கள் நடந்த பிறகும் இவங்க இந்த பிரைசஸை சேஞ்ச் பண்ணல. குறிப்பிட்ட அளவுக்கு மட்டும்தான், அதுவும் 3 மாத காலங்கள் தான் குறைக்க போறதாக ஒரு அறிவிப்பானது வந்திருக்கு. ஸோ இப்போ இந்த அறிவிப்பை நீங்க எப்படியா எடுத்துப்பீங்க? பிரைஸை ரெடியூஸ் பண்ணிட்டாங்க ஜிஎஸ்டியை பேஸ் பண்ணி அப்படின்னு எடுத்துக்கணுமா, இல்ல வெறும் 3 மாத காலம் பண்டிகை கால சலுகையா நம்ம எடுத்துக்கணுமா அப்படிங்கிற கேள்வி இங்க பல பேர் மத்தியில எழுந்திருக்கு. இப்ப நம்ம 2 சம்பவத்தை நான் இங்க கோட் பண்ணணும்னு நினைக்கிறேன். முதல்ல வந்து மனோ தங்கராஜ் அவர்கள், நம்மளுடைய பால்வளத்துறை அமைச்சரா இருக்கக்கூடிய மனோ தங்கராஜ் அவர்கள் வந்து கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக நம்ம ரீவைண்ட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ஒரு தொலைக்காட்சிக்கு வந்து இன்டர்வியூ கொடுத்திருந்தாங்க. அப்ப சொல்லியிருந்தாரு, ஏங்க பச்சைப்பாலை நிப்பாட்டுறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது, புதுசா ஒரு மேஜிக் அப்படிங்கிற மாதிரி பால் கொண்டு வரீங்களே, அப்படி அதுல கொழுப்பு சத்து வந்து 1% வித்தியாசம் இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது கொழுப்பு உடம்புக்கு நல்லது இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து அவர் பேசியிருந்தாரு.
இப்போ உதாரணத்துக்கு நான் பச்சை பால் வாங்குறேன் சார், அது நல்லா இருக்குது சார், ஏன் சார் அது நிறுத்துறீங்கன்னு கேட்கிறேன் நான்.
கொழுப்பு பண்ணா நல்லா தான் இருக்கும்.
சோ எப்போதும் நாங்க மக்களுக்காக ஆட்சி செய்யறவங்க அப்படின்னு பெருமை பீத்திக்கிற திமுகவுக்கு வந்து என்ன மாதிரி மக்கள் பிரச்சனையை அவங்க கையாளுறாங்க அப்படின்றதுக்கு இது ஒரு உதாரணம். இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா நிர்மலா சீதாராமன் அவர்கள் கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக வந்து கோவையில வந்து அங்க இருக்கக்கூடிய வியாபாரிகளோட அட்ரஸ் பண்ணும் பொழுது அப்ப அன்னபூர்ணா ஹோட்டலோடைய ஓனர் வந்து ஒரு கொஸ்டின் வைக்கிறாரு.
ஒரு பன்னுக்கு ஜிஎஸ்டி கிடையாது. பன்னுக்குள்ள ஒரு கிரீம் வச்சுட்டு அதுக்கு 18% ஆயிடும். கஸ்டமர் என்ன சொல்றாரு, நீ கிரீமே ஜாமையும் கொண்டா நானே வச்சுக்கிறேன்.
பண்ணுக்கு இந்த விலை வைக்கிறீங்க, கிரீமுக்கு இந்த விலை வைக்கிறீங்க அப்படின்னு ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு விதமான ஜிஎஸ்டி வைக்கும் பொழுது அது எல்லாத்தையும் கன்சாலிடேட் பண்ணி கொடுக்குற கிரீம் பண்ணுக்கு இந்த ரேட்டா இருக்கு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை அவர் வச்சிருந்தாரு, இல்ல ஒரு கோரிக்கை வச்சிருந்தாரு அப்படின்னு சொல்லலாம். இது இந்தியா முழுக்க பேசும் பொருளாச்சு. கிரீம் பண்ணை வந்து வச்சு செய்யாதவங்களே இல்ல. அந்த அளவுக்கு அன்னபூர்ணாக்கு ப்ரொமோஷனும் ஆச்சு. அதே மாதிரி இந்த கிரீம் பன் பிரச்சனை பெருசாவும் வெடிச்சது. அப்போ ஒவ்வொரு ஸ்லாப் இருக்கு, ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்கும் ஒவ்வொரு ஜிஎஸ்டி ஸ்லாப் வச்சிருக்கீங்க அப்படிங்கிறத வந்து சொல்லும் பொழுது ஸோ கண்டிப்பா இதை இவங்க குறிப்பில் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு தான் பார்க்கணும். அதை பேஸ் பண்ணி தான் நிறைய சேஞ்சஸ் வந்து ஜிஎஸ்டியில கொண்டு வந்திருக்காங்க. குறிப்பா இந்த பால் சம்பந்தப்பட்ட பொருட்கள்ல என்ன மாதிரியான சேஞ்சஸ் எல்லாம் செஞ்சிருக்காங்க, இதுல என்ன மாதிரியான டாரிஃப், அது மூலமா என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்குது அப்படிங்கறத கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கலாம். இந்த பால் வளத்துறையில மோடி அரசாங்கம் என்ன மாதிரியான ரீஃபார்ம்ஸ் எல்லாம் கொண்டு வர போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, குறிப்பா ஜிஎஸ்டி ரிலீஃபோட சேர்ந்து என்ன மாதிரியான பழக்கங்களை கொண்டு வர போறாங்க இந்த செக்டாருக்குள்ள அப்படின்னு எடுத்தோம்னா, கடந்த ஜூலை 2025 ஒரு ஃபெசிலிட்டியை ஓபன் பண்றாரு நம்மளோட யூனியன் ஹோம் அண்ட் கோஆபரேஷன் மினிஸ்டரான அமித்ஷா அவர்கள். இந்த ஃபெசிலிட்டி எங்க ஓபன் செய்யப்படுது அப்படின்னா குஜராத்ல இருக்க ஆனந்த் அப்படிங்கிற பகுதியில இந்த ஃபெசிலிட்டியை ஓபன் பண்றாங்க. இது National Dairy and Development Board கீழே வந்து இதை லான்ச் பண்றாங்க. சரி, இது மூலமா என்ன பண்றாங்க அப்படின்னா, இன்னைக்கு நம்ம எல்லார் மத்தியிலும் இந்த ரெடி டு யூஸ் அப்படிங்கிற பழக்கம் வந்து அதிகமாயிடுச்சு. ஒரு ப்ராடக்டை ஈஸிலி அவைலபிளா ரெடிலி யூஸ் பண்ணிக்கிற மாதிரியான பழக்கம் புழக்கம் வந்து இந்தியா முழுக்க பல இடங்கள்ல இருக்கு. இன்னைக்கு கிராமப்புறங்கள் வரைக்கும் அது சென்றுடுச்சு அப்படின்னு சொல்லலாம். சோ அப்படி இந்த டைரி துறையில, ஏன்னா இது ரொம்ப ரொம்ப பெரிஷியபிளான ஒரு ப்ராடக்ட், சீக்கிரமே கெட்டு போகக்கூடிய ஒரு ப்ராடக்ட் தான் பாலும் பால் சார்ந்த பொருட்களுமே. ஸோ இதை வந்து பதப்படுத்தக்கூடிய விஷயங்கள், இது மூலமா ரெடி டு யூஸ் பண்ற ப்ராடக்ட்ஸை எப்படி தயார் பண்ணலாம், ஸோ அதுக்காக தான் பாத்தீங்கன்னா குஜராத்ல இந்த ஃபெசிலிட்டியை ஓபன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது மூலமா வந்து தயிர், யோகட்னு சொல்லக்கூடிய தயிரோடைய இன்னொரு சப்சிடி, அதுக்கப்புறம் லஸ்ஸி, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பால், இதோட சேர்த்து உங்களுக்கு வந்து சீஸ், இது எல்லாமே dairy and dairy related products, பால் சம்பந்தப்பட்ட பொருட்கள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுல வந்து ரெடி டு யூஸ் வந்து நம்ம கண்ட்ரி என்னதான் வந்து இதுல வந்து அதிகபட்சமா நம்ம ப்ரொடியூஸ் பண்ணாலுமே ரெடி டு யூஸ் ப்ராடக்ட்டை மட்டும் நம்ம வந்து யூரோப்ல இருக்கக்கூடிய டென்மார்க்ல இருந்து மட்டும் தான் இம்போர்ட் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ அதுல அதிகபட்சமா பண்ணிட்டு இருந்தோம். ஸோ இதை குறைக்கிறதுக்காக ரெடி டு யூஸ் ப்ராடக்ட்ஸை நாமளே வந்து பண்ணும் பொழுது நம்ம கிட்ட இப்ப பாத்தீங்க அப்படின்னா 10 லட்சம் லிட்டர் பால் வந்து நம்ம ஒரு நாளைக்கு பயன்படுத்துறோம் இல்லையா, இது அப்படியே டபுள் ஆகும், 20 லட்சம் லிட்டர் பால் வந்து நம்ம பயன்பாட்டுக்கு வரும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த பெனிஃபிட்ஸா என்னவா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கன்சிஸ்டன்ட் குவாலிட்டி. ஏன்னா நீங்க வந்து வெளிநாட்டுல இருந்து ரெடி டு யூஸ் பண்றதுக்கும் இங்க இருக்க ப்ராடக்ட்ல நீங்க வந்து அதுல ரீஃபார்ம் பண்ணி இங்கேயே நீங்க யூஸ் பண்ணும்போது நீங்க ஒரு அதோட ஷெல் லைஃப் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கும். அதோட சேர்த்து வந்து பாத்தீங்கன்னா டைரக்டா மில்க் அப்ளிகேஷனும் நமக்கு அதுல யூஸ் பண்ணுவாங்க. பல பேர் இதன் மூலமா பயனடைவாங்க. அதோட சேர்த்து இந்தியால இருக்கக்கூடிய ரெடி டு யூஸ் மார்க்கெட் இருக்கு இல்லையா, இதோடைய வர்த்தகம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 300 கோடிக்கு நெருக்கி வந்து பிசினஸ் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. அப்படி பார்க்கும் பொழுது அந்த National Dairy and Development Board வந்து கிட்டத்தட்ட 20% மார்க்கெட் வேல்யூ வந்து கேப்சர் பண்றதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. அடுத்ததா இந்த ஜிஎஸ்டி ரீஃபார்ம் பண்றது மூலமா இந்த பால் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்யக்கூடிய, வர்த்தகம் செய்யக்கூடிய விவசாயிகள் மற்றும் விவசாயம் சார்ந்த தொழில்கள் இருக்கு இல்லையா, இவங்கெல்லாம் எது மூலமா பயனடைகிறாங்க, என்ன மாதிரியான ஜிஎஸ்டி ரீஃபார்ம் வந்து இவங்களுக்கு பயனளிக்குது அப்படின்னு எடுத்தோம் அப்படின்னா குறிப்பா எதுலெல்லாம் கட் டவுன் ஆயிருக்கு பாருங்க. மில்க் அண்ட் சீஸ் இருக்கு இல்லையா, இது வந்து கம்ப்ளீட்டாவே டாக்ஸ்ல இருந்து எக்ஸாம் பண்ணிருக்காங்க. அது பிராண்டடோ இல்ல நான் பிராண்டடோ உங்களுக்கு அது கம்ப்ளீட்டா எக்ஸாம் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி butter, ghee and other milk product இதெல்லாம் பாத்தீங்கன்னா ரெடியூஸ்டு ஃப்ரம் 12% இருந்துச்சு, இது எல்லாமே 5% கீழே கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து சீஸ், நம்கின், பிஸ்தா, அப்புறம் வந்து ஜாம், ஜெரி, பீவரேஜஸ் இதெல்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் கூட 5% கீழே கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் chocolate, cornflakes, biscuit, coffee, ice cream, cakes இது எல்லாத்துலயுமே நம்ம பால் பொருட்கள் யூஸ் பண்றோம். டைரக்டாவோ இன்டைரக்டாவோ நிறைய ப்ராடக்ட்ஸ் அதில் யூஸ் பண்றோம். ஸோ இதுக்கு முன்னாடி 18% இருந்துச்சு, இப்போ வெறும் 5% குறைக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி வந்து மில்க் கேன்ஸ்டர்ஸ் இருக்கு இல்லையா, நீங்க வந்து பால் யூஸ் பண்ற அந்த அயனா இருக்கட்டும், இல்ல ஸ்டீலா இருக்கட்டும், இல்ல அலுமினியம்ல நம்ம யூஸ் பண்ற கேன்ஸ்டர்ஸ், இது எல்லாத்துக்குமே வந்து 12%ல இருந்து 5% மாத்திருக்காங்க. இது எல்லாமே பால் வியாபாரிகளுக்கு பெரிய ரிலீஃப் அப்படின்னு தான் சொல்லணும். இதோட சேர்த்து அது கூடயே இருக்கக்கூடிய அக்ரிகல்ச்சர் பிசினஸஸ் அதுக்கு என்ன மாதிரியான ரீஃபார்ம் வந்திருக்கு அப்படின்னா டிராக்டர் யூஸ் பண்றோம், டயர் யூஸ் பண்றோம், அப்புறம் டியூப்ஸ் யூஸ் பண்றோம்ல, இது எல்லாமே கூட 5% ஸ்லாப் கீழே வந்திருக்கு. அதோட சேர்த்து நம்ம உரங்கள் யூஸ் பண்றோம் இல்லையா, ஃபர்டிலைசர்ஸ், இதுவுமே வந்து 18%ல இருந்து 5% கொண்டு வந்தாங்க. பயோபெஸ்டிசைட்ஸ், அதுக்கப்புறம் மைக்ரோ நியூட்ரிஷன்ஸ், இது எல்லாமே கூட 5% கீழே. ஸோ இப்போ டைரி சார்ந்த விவசாயம் பண்றவங்க இவங்க எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா 5% ஸ்லாபு கீழே பெரும்பாலும் இதை கொண்டு வந்துட்டாங்க. சில பொருட்களுக்கு ஜிஎஸ்டி இல்லாம பண்ணியிருக்காங்க. சரி, இதோட சேர்த்து பெரும்பாலும் இந்த வர்த்தகம் சார்ந்த விஷயங்கள்ல என்னென்னலாம் இருக்கும் மறுபடியும் நம்ம எடுத்தோம் அப்படின்னா லாஜிஸ்டிக்ஸ். நீங்க வந்து உரம், அதுக்கப்புறம் வந்து நீங்க பால் பொருட்கள் தயாரிக்கிறது, விற்கிறது, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, அதை டிரான்ஸ்போர்டேட் பண்ணும்ல, டிரான்ஸ்போர்டேஷனுக்கும் இங்க லாஜிஸ்டிக்ஸுக்கும் இங்க ஒரு பெரிய பங்கு நம்ம செலவிடுறோம். குறிப்பா நம்ம சில வீடியோக்கு முன்னாடி எல்லாம் பார்த்தோம், நம்ம செக் போஸ்ட்ல எவ்வளவு பணங்கள் செலவு பண்றோம் அப்படிங்கிறது, இந்த ரோட் டிரான்ஸ்போர்டேஷனுக்கு எவ்வளவு செலவு பண்றோம் அப்படின்றது. அதுல இங்க பாத்தீங்க அப்படின்னா குறிப்பா அந்த கூட்ஸ் வெஹிக்கிள்க்கு வந்து டாக்ஸ் வந்து முன்னாடி அதிகமா இருந்துச்சு, அது வந்து ஜிஎஸ்டில இருந்து 28% சொன்னாங்க முன்னாடி, இப்ப 18% அது மாற்றப்பட்டிருக்கு.
அதோட சேர்த்து வந்து பாத்தீங்கன்னா இன்சூரன்ஸ் கொடுக்குறோம் இல்லையா, இந்த கூட்ஸ் வெஹிக்கிள்க்கு இருக்கக்கூடிய இன்சூரன்ஸ் வந்து 5% பிளஸ் ஐடிசி பெனிஃபிட்டும் சேர்த்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த எல்லாத்துக்குமே பெனிஃபிட் ஆகுற மாதிரி தான் இந்த ஜிஎஸ்டி ரீஃபார்ம் வந்து செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, இதெல்லாம் செய்யறது மூலமா என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுடைய நாட்டோட பொருளாதாரம் வந்து இன்க்ரீஸ் ஆகும். நிறைய ரூரல் ஏரியால இருக்கக்கூடிய சுய உதவி குழுக்கள், நிறைய பெண்கள் வந்து வீட்டுல பால் வியாபாரம் பண்றவங்களா இருப்பாங்க, அவங்களோட பொருளாதாரம் எல்லாம் இன்க்ரீஸ் ஆகும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட் உருவாகும், பெண்கள் பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய தொழில் உருவாகும். இது வெறுமனே வந்து பாத்தீங்கன்னா கோஆபரேட்டிவ் சொசைட்டிஸ்க்கு மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா ரூரல்ல இருக்கக்கூடிய மக்களுக்கு பெரும்பான்மையான பிசினஸ் உருவாகும். அதுலயும் ரெடி டு யூஸ் இந்த மார்க்கெட்ல 300 கோடி ரூபாய்க்கு பிசினஸ் புழக்கம் ஏற்படும் பொழுது இது பணப்புழக்கத்தையும் நாட்டோடைய அந்த எக்கனாமிக் டெவலப்மெண்ட்டையும் இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ இது வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு பிசினஸ் ஐடியாவும் நிறைய பேர்த்துக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. லோன் அப்ளை பண்ணி நிறைய பேர் பிசினஸும் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் மனசுல வச்சுட்டு தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான டாக்ஸ் ரிடக்ஷனை பண்ணியிருக்காங்க. இது middle and lower middle class பீப்புளுக்கு வந்து பாத்தீங்கன்னா பெரிய வரப்பிரசாதமா இருக்கும். ஸோ இது மூலமா நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய நேஷனல் டைரி டெவலப்மெண்ட் மூலமா மட்டும் இல்லாம அதை சார்ந்து இருக்கக்கூடிய தொழில் நிறுவனமான ஐடிஎம்சியுமே வந்து இது மூலமா பயனடைகிறாங்க. பட் இன்னைக்கு இந்த ஆவினுடைய இந்த அறிவிப்பு மக்களுக்கு உண்மையிலே பயனளிக்கக்கூடியதா தான் இருக்குமா அப்படின்னு பாத்தீங்கன்னா வெறும் 3 மாத காலம் இவ்வளோ ரிடக்ஷன்ஸ் கொடுத்து அதை தொட்டு இருக்க பிசினஸ்க்கும் இவ்வளோ டாக்ஸ் ரிலீஃபும் கொடுத்த பிறகும் தமிழ்நாடு அரசுக்கு கீழே இயங்கக்கூடிய ஆவின் மட்டும் ஏன் பிடிவாதமா இந்த விலை மாற்றங்கள் வெறும் 3 மாதத்துக்கு அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க? இங்க மார்க்கெட் நல்லா இல்ல அப்படிங்கிறதையும் சொல்றாங்க இல்லையா? சோ அப்ப திமுக ஆட்சி காலத்துல எந்த மார்க்கெட் தான் நல்லா இருக்கும்? எதுக்கு எடுத்தாலும் மோடி அரசாங்கத்தை குத்துன்னு சொல்றது, சென்ட்ரல் கவர்மெண்ட் இது பண்ணல அது பண்ணலன்னு குறை சொல்றதை மட்டும் திமுக அரசாங்கம் பண்ணுது. குறிப்பா மனோ தங்கராஜ் எல்லாம் தரம் தாழ்ந்து நம்ம பிரதமரை எவ்வளவு விமர்சனம் பண்ணியிருக்காரு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா பொருளாதாரத்திலே நாங்க முன்னேறிட்டு இருக்கோம்னு கதை விட்டுட்டு கடைசியில பார்த்தா விலை மாற்றம் கூட கடந்த வெறும் 3 மாதங்களுக்கு அப்படி அறிவிக்கிறது மக்களை முட்டாளாக்குற வேலை இல்லாம வேற என்னன்னு சொல்லணும். நம்ம மீண்டும் வேறொரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.